மக்கள் மருத்துவமனை நடத்தி வருகிறேன். இந்த மருத்துவமனையை திரு வடிவேலு வரவேற்பார் ஐயா.
குலவணிகபுரமா? குலவணிகபுரம்னா அவன் இடத்த மாத்திட்டான், அது தெரியுங்களா? அந்த வீட்டு என்ன
போட்டோல வந்துருங்க.
பிஜி ஆஸ்பத்திரி எதுன்னு வரும். குலவணிகபுரம்னா அந்த அவன் தான் பழைய ஆஸ்பத்திரி மாத்திருக்கான். அவன் தானே. அவன் மாத்திட்டான், இடம் மாத்திட்டான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர். இந்த பாளையங்கோட்டை வட்டத்திலேயே கிட்டத்தட்ட 23 வருஷம் கிராம நிர்வாக அலுவலராக ஓய்வு பெற்றவர். இந்த இடத்தை நான் 1984இல் இந்த இடத்தை வாங்கினேன். இந்த இடத்தை பற்றி எனக்கு முழுமையாக தெரியும். ஏனென்றால் இந்த இடம் முதலில் அண்ணா காலத்திலேயே இந்த இடம் அரசு ஊழியர்களுக்கு வீடு கட்டுவதற்காக இதை அரசாங்கம் எடுத்தது. பின்பு அந்த இடம் தேவையில்லை என்று அரசாங்கம் கெசட்டிலே பதிவு பண்ண இடம். அதற்கு பிறகுதான் அந்த இடத்தை ஒருவர் வாங்கி அந்த இடத்திலே பிளாட் போட்டார். அப்பொழுது பிளாட் போட்டு கொடுக்கும் போதும் கூட எனக்கு தெரியும். நான் அப்போ அம்பையிலே வேலை பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு சமயத்தில் அந்த விற்றவர் என்னோடு இந்த இடம் பிளாட் போடும் பொழுது என்கிட்ட கேட்டார். அப்பொழுது நான் சில விவரங்களை சொன்னேன். அந்த நிலையில் அந்த பிளாட்டு போடப்பட்டது. அதான் எனக்கு வயதாகி விட்டதினால் சில ஞாபகம் இல்லை. ஆனால் இந்த இடம் குலவணிகபுரம் கிராமம், பொதிகை நகருக்கு கீழ்புறம், அந்த மெயின் ரோடு ஒன்று போகுது அந்த ஜபா கார்னரிலிருந்து. அதில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த பெட்ரோல் பங்கின் வடபுறம் உள்ள இடம் தான் இந்த இடம். இதில் 1300 பேர் இந்த இடத்தை இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்கிறார்கள். வாங்குற காலத்தில் எல்லோரும் ஒரு வீடு கட்டுவதற்காக வாங்கப்பட்ட இடம்தான். பிறகு அந்த இடத்தில் சில பிரச்சனைகள் வந்ததினால் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த இடம் நான் கிராம நிர்வாக அலுவலராக வேலை பார்த்த பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக எத்தனையோ இடங்களை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். வாங்கும்போது அந்த பார்ட்டியிடம் உண்மை பேசி அவர்களுக்கு செட்டில் பண்ண பிறகுதான் அந்த இடத்திலே நுழைய முடியும் என்பது சட்டம். மேலும் தனி நபர்கிட்டம் இருந்து எந்த இடத்தையும் வாங்கக்கூடாது என்று சட்டமே இருக்கிறது. ஆனால் இவர்கள் 1300 பேர்கள்ட்ட உள்ள இடத்தை இண்டிவிஜுவல் நபர்கள் அவர்களிடமிருந்து வாங்கினது தவறான ஒரு வழிகாட்டல் தான். எனக்கு மகாராஜ நகரில் இந்த ஹவுசிங் போர்டுக்கு பக்கத்தில் தான் வீடு. அப்போ அந்த ஹவுசிங் போர்டில் இருக்கிற சீனியர் இன்ஜினியர் ஒருவர் நாங்கள் ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருந்த கேஸு சம்பந்தமாக அவர் சென்றிருந்தார். அப்பொழுது நான் அவரிடம் இந்த விவரங்களெல்லாம் சொன்னேன். சொல்லும்போது அவர், சார் நான் ஒன்றும் செய்ய முடியாது, காரணம் அரசியல்வாதிகளுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, நீங்கள் சொல்றதெல்லாம் நியாயம்தான். மேலும் இந்த வருவாய்த்துறையுடைய சட்டம் என்னன்னா, ஒரு நிலத்தை யாரிடமிருந்தும் எடுத்தாலும் அவர்களை செட்டில் பண்ண பிறகுதான் அந்த இடத்திற்கு செல்ல முடியும். ஆனால் இவர்கள் 1300 பேருக்கும் யாருக்கும் பணம் கொடுக்காமலும் யாருடைய அனுமதி பெறாமலும் அவர்களுக்கு எந்த நோட்டீஸும் அனுப்பாமலும் இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதற்கு ரோடு போட்டு அதுக்கு இபி எல்லாம் எடுத்து அதிகாரத்தினுடைய முழு இதுதான் அது. அவர்களே ஒருத்தர் ஒரு இடம் வாங்கணும்னா அவங்கள செட்டில் பண்ண பிறகுதான் அவங்கள எந்த இடத்துக்குள்ளே நுழைய முடியும் அரசாங்கம். இவங்க சட்டத்தை மீறி அரசியல்வாதிகளுடைய அதிகாரம் அங்கே பிரதிபலித்திருக்கிறது. ஆனால் நாங்கள் 1300 பேரும் தனி நபர்கள். அந்த தனிநபரை இடத்தை எடுத்தது தவறு என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டி ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கூட வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் அட்வொகேட்டே அதில் இடத்துல வாங்கியிருக்கிறாங்க, வக்கீலே வாங்கியிருக்கிறாங்க. அவங்களும் இதனால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களும் என்னை நான் அங்கே விஓ இருந்ததுனால என்கிட்ட அது சொல்ல விவரங்கள் எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஹவுசிங் போர்டு செய்கிற தவறு மிக மிக மோசமானது என்பது எங்களுடைய கருத்து என்பதை சொல்லி எங்களுக்கு இது கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் சிஎம் முதலமைச்சரிடமும் எங்களுக்கு நிவாரணம் கிடைக்க உங்களுடைய பரிந்துரையை செய்ய வேண்டும் என்று வேண்டி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, அரசியல்வாதினா யார் சொல்றீங்க?
இந்த மூன்றாவது நபர் உள்ள வராங்க, யாரு?
யார் அரசியல்வாதி யாரு?
அதான் மூன்றாவது நபர் இன்னும் வரல சார்.
இன்னொரு மூணாவது நபர் கொடுக்க போறாங்க அப்படின்னு.
அதாவது இவங்க வந்து இப்போ வந்து விளம்பரப்படுத்தியிருக்கிறாங்க.
பப்ளிக் தான் மூணாவது.
விளம்பரப்படுத்தி ஏற்கனவே அப்படி விளம்பரப்படுத்தினதை நாங்கள் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டோம். அதனால அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ திருப்பியும் அவங்க வந்து யாருடைய அனுமதியும் இல்லாமல் அவங்க எனக்கு கூட 2-3 நோட்டீஸ் வந்தது. நான் வேங்க மறுத்து விட்டேன். ஏன்னா ஊரில் எனக்கு நாங்குநேரி தாலுகாவில் முனைஞ்சிப்பட்டி ஊர், அங்கே இருந்து நோட்டீஸ் வந்திருக்குன்ட்டு அங்கேருந்து எனக்கு தகவல் சொன்னாங்க. நான் எனக்கு நோட்டீஸ் வாங்க மாட்டேன், நான் விஏஓ, அதனுடைய சட்டம் எனக்கு தெரியும், நீ ரிட்டர்ன் பண்ணிடுறியா அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால யாருக்கு அனுப்பின நோட்டீஸும் யாருக்கும் வரல. மேலும் இன்னொரு இது என்னன்னா, அதில் அந்த அரசு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஸ்சி எஸ்டி அவங்களுடைய இடத்த அவங்க ஒரு பிளாட்டை வாங்கியிருந்தால் அவங்களுடைய இடத்தை எந்த காரணத்துக்காகவும் எடுக்கக்கூடாது என்று சட்டமே இருக்கு.
அப்படி நாங்கள் ஒரு அந்த நேரத்தில் விற்பனையான நேரத்தில் இந்த ஆக்கிரமிப்பு வந்த நேரத்தில் ஒரு 25 பேர் யார் யார் எஸ்சி எஸ்டி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து அந்த லிஸ்ட்டையுமே கோர்ட்டில் நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். இவங்களை இடத்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு. நாங்கள் எதுக்காக அந்த லிஸ்ட்டை எடுத்தோம்னா, எஸ்டி இடத்த நீக்கினால் மற்றவங்களையும் நாங்கள் வந்து இது பண்ணிக்கிடலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த இதை நாங்கள் செய்தோம். அதையும் மீறி தான் இவங்க இப்போ ஹவுசிங் போர்டில் செய்கிறாங்க. என் பேர் தங்கராஜ் சார், ரிட்டையர்டு விஏஓ.
நாங்க வந்து எங்க இந்த ஒரு குழுவாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்கள் குழுவில் நாங்கள் இந்த 1030 பேருக்கும் எங்களுடைய நிலங்களை மீட்பதற்காக உள்ள குழுவாக நாங்கள் அமைத்திருக்கிறோம். இதில் சட்ட போராட்டங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்திலும் மறுசீராய்வு மனுவும் போடப்பட்டுள்ளது. மறுசீராய்வினுடைய மனு நம்பரும் இங்கே இருக்கிறது. அதையெல்லாம் நாங்கள் இப்போது எழுதி கொடுத்து விடுவோம். அதன் பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்திலும் 6-7 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஸோ மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்றால், கியூரேட்டிவ் பெட்டிஷன் வரை இருக்கிறது. அதில் என்னன்னா, ஏதாவது ஒரு அடிஷனலான ரெக்கார்டுகள் கிடைத்தால் அதன்படி மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இதை ஏற்பாடு செய்திருக்கிறது. ஸோ எங்களுக்கு இப்பொழுது 2025 6வது மாதம் இங்கு நமது மாண்புமிகு இங்கே டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர்கள் யாருக்கும் நஷ்டஈடு வழங்கவில்லை என்பதை எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக RTIயில் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஸோ உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது உள்ள ஜட்ஜ்மெண்டில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், இழப்பீடு தொகை 75% மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்றால் அதனுடைய நிலத்தினுடைய சந்தை மதிப்பை கொடுத்து நிலங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் இப்பொழுது அரசாங்கத்திடம் ஒருவேளை வீட்டு வசதி வாரியத்திற்கு இதனால் நஷ்டம் ஏற்படும் பட்சத்தில் 1030 பேரும் இதில் அவர்களுடைய நஷ்டத்தை சரிகட்டுவதற்கு என்ன தொகையோ அதை கட்டி எங்கள் நிலத்தை மீட்கிறதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளாட் தான் இருக்கு. இதுல யாருக்கும் 3.5 ஏக்கர் 3 ஏக்கர் அப்படி இடங்கள் கிடையாது. அப்படி இடங்கள் இருக்கிறவங்களுடைய நிலத்துக்குள்ள என்ன யாரும் போகல. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் இல்லாத நிலைமையில இருக்கிறோம். அதனால கருணை உள்ளம் கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதில் எங்களுக்கு உடனடியாக தீர்வு சொல்வார்கள் என்பதை நாங்கள் முழுமையாக நம்புகிறோம்.
என்னுடைய பிளாட் வந்ததில் அப்ரூவல் பிளாட்டு. எனக்கு 3 பையங்க எனக்கு. நான் லெப்ரஸியில் 36 வருஷம் 36 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்ததில் இந்த பிளாட் வந்ததில் என் பையங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இன்றைக்கி கட்டாயம் வேணும். அதுதான் முக்கியம். யார் வந்தால அதை எடுக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்ளும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையில் வெளியிட்ட செய்தி பிரகாரம் எங்களுக்கு அந்த பிளாட்டை திருப்பி தர வேண்டும் என்றது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு மனநலம் வந்து ரொம்ப வேகமாக இருக்குது, எனக்கு அவ்வளவு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, என் வீடு கட்ட வச்சிருக்கிறத இன்னொரு ஒருத்தருக்கு வீடு கட்ட கொடுக்கலாமா? நான் தான் வீடு கட்ட தான் வச்சிருக்கேன், அவரும் வீடு கட்ட தான் போறாரு. எனக்கு வீடு கட்ட இங்கே நிலம் கிடையாது. என் பையங்க 3 பையங்க இங்கே நகரத்தில் இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம். அவங்களுக்கு வீடு கட்ட வேணும் எனக்கு. அவங்க வாடகை வீட்டில் குடியிருக்காங்க. அதனால அந்த வீடு எனக்கு கட்டாயம் அந்த நிலம் வேணும்.